தமிழ்நாட்டில் அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் தேவைக்கும் கூடுதலாக இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தாறு இடைநிலை ஆசிரியர்கள் இருப்பதாக தொடக்க கல்வி இயக்குநர் கூறியிருப்பது நகைப்பை ஏற்படுத்தியுள்ளது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தெரிவித்துள்ளார். மேலும் வகுப்புக்கு ஒரு ஆசிரியரை உறுதி செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பாமக நிறுவனர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் தொடக்க கல்வித்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் தேவைக்கும் கூடுதலாக இரண்டாயிரத்து இருநூற்று முப்பத்தாறு இடைநிலை ஆசிரியர்கள் இருப்பதாக தொடக்க கல்வி இயக்குநர் கூறியிருப்பது நகைப்பை ஏற்படுத்தியுள்ளது எனவும், தமிழ்நாட்டில் மிக அதிக எண்ணிக்கையில் ஓராசிரியர் பள்ளிகள் இருக்கும் நிலையில் அதை சரி செய்யாமல் ஆசிரியர்கள் மாணவர்கள் விகிதத்தை செயற்கையாக குறைத்து காட்டி இருக்கும் ஆசிரியர்களையும் வேறு பள்ளிகளுக்கு மாற்றுவது ஏற்கனவே நலிவடைந்த நிலையிலுள்ள அரசு பள்ளிகளுக்கு மூடு விழா நடத்துவதற்கே வழிவகுக்கும் எனவும், இவை அனைத்தும் மிகைப்படுத்தப்பட்ட திரிக்கப்பட்ட உண்மைக்கு மாறான புள்ளி விவரங்களாகும் எனவும், அரசு பள்ளிகளின் வளர்ச்சிக்கு இது எந்த வகையிலும் உதவாது. தொடக்க பள்ளிகளில் பத்தொன்பது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருந்தால் அது அரசு பள்ளி மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு பெருமளவில் பங்களிக்கும். ஆனால் உண்மை நிலை அதுவல்ல. ஆசிரியர்கள் மாணவர்கள் விகிதம் வகுப்பறை அளவில் கணக்கிடப்பட வேண்டும். அதாவது ஆசிரியர் மாணவர் விகிதம் ஒன்று is to இரண்டு ஜீரோ என்றால் ஒரு வகுப்பில் இருபது மாணவர்கள் வரை இருந்தால் ஓர் ஆசிரியர் நியமிக்கப்பட வேண்டும். அதற்கும் கூடுதலாக இருந்தால் அந்த வகுப்பு இரண்டாக பிரித்து இரு ஆசிரியர்கள் நியமிக்க வேண்டும். ஆனால் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த மாநில அளவில் தான் இந்த விகிதம் கணக்கெடுக்கப்படுகிறது. தொடக்கப்பள்ளிகளின் ஆசிரியர் மாணவர் விகிதம் ஒன்று is to ஒன்று ஒன்பது என்றால் தமிழ்நாட்டில் தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் பத்தாயிரம் பேர் இருந்தால் ஒன்று புள்ளி தொண்ணூறு லட்சம் மாணவர்கள் படிக்கிறார்கள். இது சரியல்ல. இத்தகைய ஆசிரியர் மாணவர் விகிதத்தில் தரமான கல்வியை வழங்குவது சாத்தியமல்ல. தமிழக அரசு வகுத்துள்ள ஆசிரியர் மாணவர் விகிதத்தின்படி ஒரு தொடக்கப்பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் ஐந்தாம் வகுப்பு வரை ஒவ்வொரு வகுப்பிலும் தலா ஏழு மாணவர்கள் இருப்பதாக வைத்துக் கொண்டால் அந்த பள்ளிக்கு இரு ஆசிரியர்கள் மட்டுமே வழங்கப்படுவார்கள். மூன்றாவது ஆசிரியரோ நான்காவது ஆசிரியரோ இருந்தால் அவர்கள் உபரியாக கருதி வேறு பள்ளிக்கு மாற்றப்படுவர். ஒரு வகுப்பில் ஒரு மாணவர் இருந்தாலும் அவருக்கு கற்பிக்க ஒரு ஆசிரியர் இருக்க வேண்டும் என்பதுதான் இயற்கை விதியாகும். ஆனால் ஐந்து வகுப்புகளில் பத்தொன்பது மாணவர்கள் இருந்தால் ஒரே ஒரு ஆசிரியரும், முப்பத்தி எட்டு அல்லது அதற்கு குறைவான மாணவர்கள் இருந்தால் இரு ஆசிரியர் மட்டுமே நியமிக்கப்படுவார்கள் என்பது என்ன நியாயம் எனவும், ஐந்து வகுப்புகளை ஒரு ஆசிரியரோ அல்லது இரு ஆசிரியர்களோ கவனித்துக் கொள்ள வேண்டுமென்றால் அவர்களால் மாணவர்களுக்கு எவ்வாறு கற்பிக்க முடியும்? தமிழக அரசின் தொடக்க கல்வித்துறை கடந்த இரு ஆண்டுகளுக்கு முன்பு வெளியிட்ட புள்ளி விவரங்கள்படி தமிழ்நாட்டில் தொடக்க கல்வித்துறையின் கீழ் செயல்பட்டு வரும் இருபத்தி இரண்டாயிரத்து எட்நூத்தி முப்பத்தொரு தொடக்கப் பள்ளிகள், ஆறாயிரத்து ஐநூற்றி எண்பத்தேழு நடுநிலைப் பள்ளிகள் என மொத்தம் இருபத்தி ஒன்பதாயிரத்து நானூற்றி பதினெட்டு பள்ளிகளில் பணியாற்றும் ஆசிரியர்களின் எண்ணிக்கை அறுபத்து ஒன்பதாயிரத்து அறுநூற்று நாற்பது மட்டும்தான். இந்த பள்ளிகளில் வகுப்புக்கு ஒரே ஒரு பிரிவு என்று வைத்துக் கொண்டால் கூட மொத்தம் ஒரு லட்சத்து அறுபத்து ஆறாயிரத்து எட்நூற்று ஐம்பத்தொரு வகுப்புகள் இருக்கக்கூடும். அதன்படி பார்த்தால் தொண்ணூற்றி ஏழாயிரத்து இருநூத்தி பதினோரு வகுப்புகளுக்கு ஆசிரியர்கள் இல்லை. இதுவும் கூட இரு ஆண்டுகளுக்கு முந்தைய நிலவரம்தான். இப்போது ஆசிரியர் இல்லாத வகுப்புகளின் எண்ணிக்கை ஒரு லட்சத்திற்கும் கூடுதலாக இருக்கும். உண்மை நிலை இவ்வாறு இருக்க இரண்டாயிரத்து இருநூத்தி முப்பத்தாறு ஆசிரியர்கள் உபரியாக இருப்பது கூறுவது கேலிக்கூத்து எனவும், தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளை மேம்படுத்த தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அரசு பள்ளிகளுக்கு புதிய வகுப்பறைகளை கட்டுவதற்காக ரூபாய் ஏழாயிரம் கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு இரு ஆண்டுகளாகியும் குறிப்பிடத்தக்க எண்ணிக்கையில் புதிய வகுப்பறைகள் கட்டப்படவில்லை. அரசு பள்ளிகளை மேம்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் உண்மையாகவே தமிழக அரசு இருக்குமானால் அரசு பள்ளிகளில் கட்டமைப்பு வசதிகளை உடனடியாக வலுப்படுத்த வேண்டும். ஆசிரியர்கள் உபரியாக இருப்பதாக பொய்க்கணக்கு காட்டுவதை விடுத்து வகுப்பறைக்கு குறைந்தது ஒரு ஆசிரியர் நியமிக்க தமிழக அரசு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் என ramadas அவர்கள் தெரிவித்துள்ளார். இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.